வணக்கம், நான் உங்கள் கல்லிடைக்குறிச்சி முருகன். இன்னைக்கு ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து ஒரு நல்ல உயர்ந்த வேலைக்கு போயிருக்கலாம், ரொம்ப சாமி பக்தி உள்ளவங்களாக இருக்கலாம், யாருக்குமே ஈ எறும்புக்கு துரோகம் செய்யாத நல்லவங்களாகவே வாழலாம். ஆனால் லட்ச லட்சமாக நீங்கள் சம்பாதிப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அப்படி சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், எத்தனையோ நீங்கள் கோயில் குளத்துக்கெல்லாம் போய் பூஜை புனஸ்காரமெல்லாம் செஞ்சு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் உண்டியலில் பணத்தை போட்டு அந்த மாதிரி இறைவனை நீங்கள் வேண்டுறதை விட கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க. ஆனால் ஆயிரக்கணக்கில் சாமிக்கு மட்டுமே செஞ்சு தப்பிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய செல்வத்தை கொடுத்துருக்கான். அந்த செல்வத்தை ஏழைகளின் கண்ணீர் துடைக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. அதுக்காக வாரவனுக்கு பூரா ஏழைகளை பூரா வா அப்படின்னு உங்கள் சொத்தை எழுதி கொடுக்க நான் சொல்லலை. நல்லா படிக்கிற மாணவன், ஆனால் வீட்டில் பெற்றோர்களால் படிக்க வைக்க முடியாத ஒரு சங்கடமான சூழ்நிலை, வறுமை இருக்கும். அந்த மாதிரி நாலு பேரை பார்த்து நீங்கள் அப்படி ஒவ்வொரு வசதியானவங்களும் ஒவ்வொரு நவ்வாலு நான் ஒரு ஸ்கூலுக்கு நாலு மாணவர்களை உங்களால் ஏண்டது ஒரு மாணவனை கூட படிக்க வைக்கலாம். அந்த கல்வி தானத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்த உங்களுக்கு கொடுக்கும், மதிப்பு மரியாதையை கொடுக்கும். ஏன்னா தானத்திலே சிறந்தது அந்த தானம், இந்த தானம், எல்லா தானமும் சொல்லுவான். ஒரு மண்ணாங்கட்டி தானமும் கிடையாது, கல்வி தான். நல்ல படிப்பு தாகம் உள்ள ஒரு மாணவனுக்கு கல்வியை கொடுத்தோம்னா அவன் சந்ததியே நம்மளை வாழ்த்தும். இப்போ நீங்கள் லட்ச ரூபா கோடி ரூபா எனக்கு தந்தால் நான் வாழ்த்துவேன், என் பொண்டாட்டி பிள்ளைகள் வாழ்த்தும். ஆனால் ஒரு மாணவனுக்கு படிப்பு கொடுத்தா அந்த வம்சமே உங்களை வாழ்த்தும். தப்பாக எதுவும் கருத்து சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கிடுங்க.